News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் பிரபல விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். இந்த 2026 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ம். ம்.
2026 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது? இந்த ஆண்டு வந்து சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல ஆண்டா அமையுமா?
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கடுமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க ஒரு எதையுமே ஒரு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அடிபணிச்சு மற்றவங்களை வந்து இவங்களுக்கு அடிபணி வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எளிதாக மற்றவர்களிடம் கோபப்படக்கூடியவர்கள். இவங்க வந்து ஒரு அந்த ராஜாவோட கேரக்டர் இருக்கும் இவங்ககிட்ட. சிங்கம் வந்து யாருக்கும் அடிபணிஞ்சு போகாது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்.
பட் அவங்களே கடந்த ஒரு 2-3 வருஷமாக வந்து அடி மேலே அடி வாங்கிட்டு எப்போ விடுவான் சனி பகவான் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்டா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த ராஜ கம்பீரமெல்லாம் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா சனி வந்து 7ஆம் வீட்டில் கண்டகச்சனியாக தான் அவங்க ராசியை பார்த்துட்டார். அப்போவே சனி பார்த்தா அந்த வீண் பட்டோட படோ வேஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த நடிப்பு, ராஜதந்திரம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ம். ம்.
சனிக்கிட்ட நீ உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், யாரையும் கெடுக்கக்கூடாது, ஆணவம் இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஸோ உன்னுடைய காரியத்தில் நீ கரெக்டாக இருந்துச்சுன்னா சனி ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ இந்த கம்பீரம், இந்த ஆணவம், இந்த ராஜதந்திரம் இதெல்லாம் பண்ணுறவங்க இந்த சிம்மராசிக்காரர். ஸோ சனி எப்போ பார்த்தாரோ அடி மேல் அடி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, உறவுகளால் பிரச்சனை, உறவுகள் விலகி செல்லுதல், கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட்டாளிகள் ஏமாத்துறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டகச்சனியில் நடந்துருச்சு.
ம்.
அடுத்து இப்போ அஷ்டமச்சனி.
ம்.
அஷ்டமச்சனி ஆரம்பித்து 6 மாதம் ஆகுது. அதுலேயும் செம்ம அடி. அஷ்டமச்சனினாவே உறவுகளால் நண்பர்களால் பிரச்சனைகள் வர்றது. ஓகேங்களா? நம்பிக்கை துரோகம் அதிகரிக்கிறது, எடுக்கும் முயற்சிகளை தடைகள் வர்றது,
ம்.
உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, வாகன விபத்துக்கள். ஓகேங்களா? எந்த பெரிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு ஏதேனும் ஒரு பிரச்சனையில் பெருசாக தீர்க்க முடியாத பிரச்சனையில் மாட்டிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான சூழலெல்லாம் இந்த அஷ்டம சனி வந்து இந்த சிம்மராசிக்கு கொடுக்கும். அதனால் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஜூன் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து 11ல் இருக்கிறதுனால அந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கம் பெருசாக தெரியாது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 12ஆம் வீட்டுக்கு சனி பகவான் போயிட்டார். ஜென்மத்தில் கேது. இந்த ஜென்மத்தில் கேது இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, மனதில் ஒரு பயத்தை கொடுக்கும். விருப்பு, அந்த வெறுப்பு, விரக்தி, பேசாமல் சாமியாராக போயிடலாமா, இந்த இந்த வாழ்க்கை தேவையா, இது கம்முன்னு சாமியாராக போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை கொடுக்கும். மேக்ஸிமம் சாமியாராக தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? இதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை, எதிர்மறை சிந்தனைகளை கொடுத்துரும்.
ம்.
அதே மாதிரி தனிமை அதிகமாயிரும். குடும்பத்தில் நண்பர்கள்ட்டெல்லாம் பேசுகிறது, பழகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் ரொம்ப கம்மியாயிடும்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ளும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரியான சூழல் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவு பிரச்சனை. தனிப்பட்ட ஜாதகம் சாதகம் இல்லைன்னா கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து புதிய முயற்சிகள், புதிய தொழில்கள் தொடங்குறது, யாரையாவது நம்பி பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் அவங்க செய்யக்கூடாது.
ம். இவங்களுக்கான பரிகாரமோ இல்லை கோவில்கள் போகக்கூடிய பகுதினா என்ன, எங்கே போகணும்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா, சண்டேல வந்து மட்டன் சூப்பு வாங்கி சாப்பிட்றதும், மட்டன் சூப் வந்து மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஊரில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னா ரெண்டு தெய்வத்தையும் சனிக்கிழமையில் வழிபடணும். அப்புறம் அன்னதானங்கள், இது சனிக்கிழமையில் முதியோர், உடல் இது மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் அனாதை குழந்தைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபுட்டு டொனேட் பண்ணுறது ஒரு சூப்பரான பரிகாரம்.
ம்.